வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், நல்லா தரமாக இருக்கும். இன்றைக்கி நம்மளுக்கு என்னென்ன மீன்கள் பட்டிருக்குன்றது தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்பா வந்து கெளுது மீன் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இப்போ அதே மாதிரி பாருங்கள், நண்டும் இருக்குது. வேறு நவர மீன் வந்து அதாவது ரெண்டு இல்லைன்னா ஒன்று கிட்ட தான் இருக்குது பார்த்துக்கோங்க. வெலை மீன் தனியாக நம்ம எடுத்து வச்சுருவோம். மீன் அடுக்கிட்டு இருக்காங்க. நம்ம 3 செட்டு வலை கொண்டு போயுமே நம்மளுக்கு இன்றைக்கி பட்ட மீன் இவ்வளோ தான். மீன் அந்த அளவுக்கு படவே இல்லை, ரொம்ப கம்மியாக தான் பட்டிருந்துட்டு. ஏன்னா மீன்களுக்கு வந்து ரேட்டே இல்லை பார்த்துக்கோங்க அந்த அளவுக்கு. நம்மளுக்கு இறால் வந்து இன்றைக்கி அந்த அளவுக்கு படவே இல்லை. நேற்று பார்த்துட்டிங்கன்னா கூட கொஞ்சம் இறால் நல்லா பட்டிருந்துட்டு இன்றைக்கி நம்மளுக்கு இறால் அந்த அளவுக்கு சேரவே இல்லை. ஒரு சுறா மீன் மாதிரி ஒன்று இருக்குது. கெளுது தாங்க ரொம்ப அதிகம். இதை பாதி பேர் பால் சுறான்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து குரங்கு மீன் அப்படின்னு சொல்லுவோம், குரங்குன்னு சொல்லுவோம் இந்த மீனை. மீன் மொத்தமாக அடுக்கி போட்டாச்சு. கிட்டத்தட்ட இன்னைக்கு நம்மளுக்கு பட்டிருக்க மீன் வந்து இவ்வளோ தான், ரொம்பலாம் போகாது. 1500 மொத்தமே 2000 இவ்வளோ தான் போகும் மொத்தமாக சேர்ந்து. ஏன்னா மீன் நம்மளுக்கு நல்ல மீன் அந்த அளவுக்கு படவே இல்லை. வேறு பைந்தி மீன் பட்டிருந்துட்டு வேறு இறால் இன்னும் முடிய ஒரு 2 ஒரு 3 கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் இறால். அதுவும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே இதில் உள்ள மீன்களில் எந்த மீன் விரும்பி வாங்குவீங்க, எந்த மீன் விரும்பி சமைப்பீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வந்து என்னைக்கு கடலுக்கு போவோம், நம்ம போட்டு எந்த இடத்துல பிடிக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் மீன் கேட்கிங்க, உங்களுக்கு நிறைய பேர் தெரில எந்த இடத்துல வந்து வாங்கணும்னு. நம்ம ஏழை கடற்கரையில் வந்து இங்கே விற்று போக தான் நம்ம ஏழை கடற்கரைக்கு போவோம். அதனால தான் சொல்கிறேன். நாங்கள் எங்கள் கடற்கரை எங்கள் பைவர் எங்கே இருக்குது அந்த இடத்த நான் உங்களுக்கு ஒரு நாள் லைவாகவே போடுறேன். 3 செட்டு வலை வாங்கணும். அந்த வலையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்குள்ளேயும் கொஞ்சம் மீன்கள் கொஞ்சம் கூரெல்லாம் இருக்குது, அதையும் நம்ம கழிக்கணும். அதே மாதிரி பச்சை வலையுமே வாங்காமல் தான் வச்சுருக்கோம். இந்த இருக்குது பாருங்கள் அந்த பச்சை வலை, இந்த பச்சை வலையும் வாங்க வேண்டியது இருக்குது நம்மளுக்கு இன்றைக்கி மொத்தம். அதாவது கூரையை எடுத்து காமிக்க பாருங்கள், இந்த இதுதான். இந்த கூரையை நம்ம எடுக்காமல் வலை போட முடியாது. இது எடுக்காமல் வலை போட்டோம்னா நைட் ரொம்ப இதாக இருக்கும். அண்ணனும் நம்ம போட்டில் இன்னொரு ஒரு பையன் வந்தான், அந்த பையனும் வலை வாங்கிட்டு இருக்காங்க. முதல்ல நம்ம யமஹா இன்ஜின் தான் எடுத்திருந்தோம், 9.9. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புது கேனு தான். அப்பா நைட்டு போய் எடுத்துகிட்டு வந்தாங்க 2 கேனு. மண்ணெண்ணெய் ஊற்றுற கேன் 20 லிட்டரும், பெட்ரோல் can 10 லிட்டரும் நம்ம எடுத்தோம்.